கருப்பை வாய் புற்றுநோய்க்கான தடுப்பூசிகள் அறிமுகமாகியுள்ளன. இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 3 லட்சத்திற்கும் அதிகமான பெண்களின் உயிரை எடுக்கிறது கருப்பை வாய் புற்றுநோய். வளரும் நாடுகளில் பெரும் அச்சுறுத்தலாக இருக்கும் இந்த நோய் இந்தியாவிலும் பெரும் தாக்கத்தை கொண்டுள்ளது. இந்தியாவில் ஆண்டுக்கு 1.2 லட்சம் பெண்கள் இந்த நோயால் பாதிக்கப்படும் நிலையில் ஒவ்வொரு 8 நிமிடங்களுக்கு ஒரு பெண் கருப்பை வாய் புற்றுநோயால் உயிரிழக்கின்றனர். இந்த புற்றுநோய் ஹியூமன் பாபிலோமா வைரஸின் அடிப்படையான தொற்றுடன் தொடர்புடையவை. இது பொதுவாக பாலியல் ரீதியாக பரவுகிறது. குறிப்பாக 15 முதல் 44 வயதுக்குட்பட்ட பெண்களிடையே கருப்பை வாய் புற்றுநோய் பொதுவானதாக உள்ளது. கருப்பை புற்றுநோய் முழுவதுமாக தடுக்கக்கூடியது என்றாலும் ஆரம்ப கட்டத்தில் இந்த புற்றுநோயின் அறிகுறிகள் தென்படாது என்பதால் புற்றுநோயின் 3ஆம் நிலையிலேயே சிகிச்சை மேற்கொள்ளும் நிலை நிலவுவதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர்.
கட்டி பரவும் பொழுதுதான் அவங்களுக்கு முதுகு வலி இருக்கிறது, யூரின் அடிக்கடி போகிறது, யூரின் போகும்போது ரத்தம் கலந்து போகிறது, இல்லை மோஷன் போகும்போது ரத்தம் கலந்து போகிறது, இது மாதிரி சிம்டம்ஸ்லாம் வரும். இனிஷியலாக இருக்க அந்த வெள்ளைப்படுறது, இல்லை சமயத்தில் தீட்டு பீரியட்ஸ் இல்லாத சமயத்தில் இப்போ தீட்டு வர்றது, இதெல்லாம் வந்து அப்பப்போ இருக்கிற சிம்டம்ஸாக இருக்கிறதுனால இதை பற்றிய டெஸ்ட்டுக்கு பெரும்பாலான பெண்கள் போகிறது இல்லை. எப்போ முதுகு வலி அதிகமாக வருது, அந்த கட்டியால் வந்து கிட்னியெல்லாம் பாதிக்கப்படுது, இல்லை யூரின் பேக் பாதிக்கப்படுது, இல்லை மலக்குடலில் ப்ராப்ளம் வருது, அப்போ தான் இவங்களுக்கு பிரச்சனை அதிகமாக போகும்போது தான் இவங்களுக்கு இது ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குங்கிறதே தெரிய வருது.
இதனால் நோய் தொற்று ஏற்படுவதற்கு முன்னரே நம் வீட்டு பெண்களை காக்கும் வகையில் HPV தடுப்பூசியை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. இந்த தடுப்பூசி மூலம் கருப்பை வாய் புற்றுநோய் பாதிப்பு ஏற்படுவதை 90% குறைக்கலாம் என ஆராய்ச்சியாளர்கள் கூறும் நிலையில் தமிழகத்தில் முதன்முறையாக சென்னை அடையாறு புற்றுநோய் தொண்டு நிறுவனம் பங்களிப்புடன் HPV தடுப்பூசி செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த தடுப்பூசி குறித்து உரிய விழிப்புணர்வு இல்லாத நிலையில் யாரெல்லாம் தடுப்பூசி போட்டுக் கொள்ளலாம் என்பதை விளக்குகிறார் மகளிர் மருத்துவ புற்றுநோயியல் நிபுணர் ஜெயஸ்ரீ நடராஜன்.
இந்த வைரஸ் தொற்று தடுக்கிறதுக்காக வேக்சின் எடுக்கணும். 9லேருந்து 14 வயசுள்ள பெண் குழந்தைங்களுக்கு கட்டாயம் இந்த வேக்சினை கொடுக்கணும். 9லேருந்து 14 வயசு வரைக்கும் குழந்தைங்களுக்கு 2 டோஸ், அதுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு 3 டோஸ். திருமணமான பெண்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, அதுக்கப்புறமா கருப்பை வாய்ப்பு இல்லை இந்த வைரஸ் தொற்று இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கறதுக்கு, இல்லை வைரஸ்னால கருப்பை வாயில ஏதாவது செல் மாற்றங்கள் இருக்கான்னு பார்க்கறதுக்கு பாப்ஸ்மியர், HPV test, அது மாதிரி ஸ்கிரீனிங் டெஸ்ட்டும் இருக்கு.
அத்துடன் புற்றுநோய் குறித்து பயமில்லாமல் புரிதல் இருந்தாலே புற்றுநோயை விரட்டலாம் என அறிவுறுத்துகிறார் மருத்துவர் ஜெயஸ்ரீ நடராஜன்.
புற்றுநோய் பற்றிய பயம் இருக்கக்கூடாது, அதை பற்றி ஒரு புரிதல் இருக்கணும். அது இருந்தாலே நோய் தொற்று வருவதை தடுப்பதற்கான வழி இருக்கு, நோய் தொற்று இருந்தால் அதை கண்டுபிடிப்பதற்கான வழி இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது, புற்றுநோய் என்றது பெரிய வியாதி, அது பற்றி நான் தெரிஞ்சுக்க கூட விரும்பல, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு அதை ஒதுக்காம அதை பற்றி புரிஞ்சுக்கிட்டு அந்த வியாதி வராமல் இருப்பதற்கான என்ன செய்யணுமோ அதை தான் செய்யணும். மற்றபடி உணவு முறையிலையோ மற்ற எந்த தடுப்பு முறைகள்னாலேயோ இந்த புற்றுநோயை தடுக்க முடியாது.
தடுப்பூசி, ஸ்கிரீனிங், இந்த ரெண்டு முறையில் மட்டும்தான் அந்த வியாதி தடுக்க முடியும்.
2030ஆம் ஆண்டிற்குள் 9 முதல் 14 வயதுடைய 90% சிறுமியருக்கு கருப்பை வாய் புற்றுநோய் தடுப்பூசியை செலுத்த உலக சுகாதார அமைப்பு அறிவுறுத்தியுள்ள நிலையில், பெண் பிள்ளைகளின் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு இத்தடுப்பூசி செலுத்த வேண்டும் என மருத்துவர்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். தந்தி டிவி செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மகேஷ் உடன் செய்தியாளர் லோகநாதன்.